இதுவரையிலும் எத்தனையோ கருந்துளைகளை கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் இன்று நாம் பார்க்க போகும் புதிய கண்டுபிடிப்பு தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே வெரி ஓல்டு black hole. ஏன் இது மிக பழையது, எப்படி கண்டுபிடித்தார்கள், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் என்னோட வில்லேஜில், அதாவது லைட் பொல்யூஷனும் டஸ்ட் பொல்யூஷனும் இல்லாத என்னோட வில்லேஜில் இரவு வானத்தில் ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்களை வெறும் கண்களால் பார்க்கறதுக்கும் டெலிஸ்கோப் வழியாக பார்க்கறதுக்கும் சென்னையிலிருந்தும் மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களுக்காக இந்த சின்ன ஏற்பாடுகளை செஞ்சுருந்தோம். நிறைய மீட்டியார்ஸ் பார்த்துருந்தாங்க, வியாழன் கிரகம் பார்த்துருந்தாங்க, சனி கிரகம் பார்த்துருந்தாங்க, நெபுலாஸ் பார்த்துருந்தாங்க, இந்த மாதிரி நிறைய கேலக்சிஸும் தொலைநோக்கி வழியாக பார்த்துருந்தாங்க. நீங்களும் இது போல் ஈவெண்ட்டை என்னோட வில்லேஜில் வந்து கலந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்குது. அந்த ஃபார்மில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை நாங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு இங்கே ஸ்டார் கேசிங் பண்ணலாம். Thank you. விஞ்ஞானிகள் இரவு வானத்தில் சரியாக அர்சா மேஜர் விண்மீன் தொகுதி வழியாக பிரம்மாண்ட தொலைநோக்கிகளை வைத்து ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது பூமியிலிருந்து சுமாராக 32 பில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் ஏதோ ஒரு கேலக்சி இருப்பதை விஞ்ஞானிகளால் தொலைநோக்கி வழியாக பார்க்க முடிந்தது. இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக தொலைதூரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட galaxy JADES GS Z130. இந்த கேலக்சி பாண்டோரா விண்மீன் தொகுதியில் கிடைத்தது. அதிக தொலைதூர கேலக்சியில் GN Z11 galaxy 9வது இடத்தில் தான் உள்ளது. அதாவது 32 பில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் உள்ளது. முதல் இடத்தில் இருப்பது இதோ நாம் மேலே பார்த்த கேலக்சி தான். நம்மில் நிறைய பேர் என்னிடம் அடிக்கடி கேட்கும் கேள்வி, இந்த பிரபஞ்சம் பிக் பேங் வழியாக உருவாகியே 13.7 பில்லியன், அதாவது 1370 கோடி ஆண்டுகள் தான் ஆனது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கேலக்சியின் தூரம் 32 மற்றும் 33 பில்லியன் ஒளியாண்டு தூரமாக இருக்க முடியும் என்று கேள்விதான் அது. இதோ அதற்கான பதில். உண்மையில் பிரபஞ்சம் உருவானது 13.7 பில்லியன் ஆண்டுக்கு முன்புதான். பெருவெடிப்பிலிருந்து பிரம்மாண்டமாக பறந்து விரிந்த பிரபஞ்சம் அப்படியே ஒரு ஜடம் போல ஒரே இடத்தில் இல்லை. ஒளியை விட பல மடங்கு வேகத்தில் அதி பயங்கரமாக விரிவடைந்து போய்கொண்டே இருக்கிறது. அப்படி விரிவடையும் பிரபஞ்சம் இதுவரை விரிவடைந்துள்ள தூரம் சுமார் 46.6 பில்லியன், அதாவது 4660 கோடி ஒளியாண்டு தூரம் வரை விரிவடைந்து போய்கொண்டேதான் உள்ளது. இந்த பிரபஞ்சத்தின் விரிவடைதலுக்கு ஏற்றது போல கேலக்சிகளும் அதன் தூரத்தை அதிகப்படுத்தி கொண்டேதான் செல்கின்றது. ஆனால் பூமியிலிருந்து நாம் பார்க்கும் கேலக்சியின் தூரம் எப்போதும் மாறாது, அது கான்ஸ்டன்ட். காரணம், விரிவடையும் பிரபஞ்சத்தில் இருக்கும் அந்த கேலக்சியும் நம் பூமியும் உருவாகும் போது எவ்வளவு இடைவெளியில் உருவானதோ அங்கிருந்து அதே இடைவெளியை அப்படியே மெயின்டைன் செய்து கொண்டே இரண்டும் சேர்ந்துதான் பிரபஞ்சத்தில் பயணிக்கின்றன. இதுதான் உங்களின் கேள்விக்கான விடை. சரி, வீடியோவிற்கு வருவோம். இந்த அர்சா மேஜர் விண்மீன் தொகுதியில் GN-Z11 என்ற கேலக்சியை கண்டுபிடித்தார்கள். அதன் பின் பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்த கேலக்சி ஆராய்ச்சி செய்த தொலைநோக்கிகள் எல்லாமே மிகவும் பவர்ஃபுல் டெக்னாலஜி டெலிஸ்கோப்கள் தான். இதோ ஹப்பிள் டெலிஸ்கோப் ஆராய்ச்சி செய்திருந்தது. அதன் பின் ஸ்பிட்சர் ஸ்பேஸ் டெலிஸ்கோப்பும் ஆராய்ச்சி செய்தது. அதன் பின் பிரம்மாண்ட சில கிரவுண்ட் பேஸ்டு டெலிஸ்கோப் எல்லாமே சேர்ந்துதான் ஆராய்ச்சி செய்தது இந்த கேலக்சியை. குறிப்பிட்ட இந்த கேலக்சியை இப்படிப்பட்ட தொலைநோக்கிகள் தான் ஆராய்ச்சி செய்ய முடியும். காரணம், இந்த GN-Z11 galaxy highly red shifted galaxy. Red shift Z equal to 10.9. சாதாரணமாக இது மிக பிரம்மாண்ட தொலைநோக்கிகளுக்கு கூட தெரியவே தெரியாது. இந்த கேலக்சியை பார்ப்பதே மிக மிக கடினம். ஆனால் அந்த கேலக்சியின் நடுவில் இருக்கும் சூப்பர் மேசிவ் கருந்துளையை கண்டுபிடிப்பது சாதாரணமே கிடையாது. ஹப்பிளால் கூட முடியாது. ஆனால் அதை முடித்து காட்டியது நாசா ESAவின் JAMES WEBB TELESCOPE. இந்த GN-Z11 galaxy இந்த பிரபஞ்சம் உருவாகி வெறும் 400 மில்லியன் ஆண்டுகள் மட்டுமே ஆன போது, அதாவது 40 கோடி ஆண்டுகள் ஆன போதே இந்த கேலக்சி உருவாகிவிட்டது. பொதுவாக பிளாக் ஹோல்கள் மாபெரும் நட்சத்திரங்களின் முடிவில் தான் உருவாகின்றன. இப்படி உருவாகும் கருந்துளை அதன் அருகில் இருக்கும் வாயு, கேஸ் மற்றும் தூசு, டஸ்ட் ஆகியவற்றை தன்னுள் இழுத்து பெரியதாக வளர்கின்றன. மற்றும் அப்படி வாயு மற்றும் தூசுவை இழுக்கும் கருந்துளை அப்போது ஏற்படும் உராய்வின் காரணமாக, ஃப்ரிக்ஷன் காரணமாக அங்கு மிக பெரும் அளவில் சுழலில் உருவாகும் உராய்வு, ஃப்ரிக்ஷன் சுழலின் பொருளை வெப்பமடைய வைக்கிறது. இந்த வெப்பம்தான் அந்த கருந்துளைகளை நாம் பயன்படுத்தும் பவர்ஃபுல் டெலிஸ்கோப்பிற்கு காட்டிவிடுகிறது. அதாவது ஃப்ரிக்ஷன் காரணமாக உருவாகும் வெப்பம் வெளியேறும் ஒளியை, லைட்ஸை தான் டெலிஸ்கோப் பார்த்து கண்டுபிடிக்கின்றன. இதைத்தான் AGN என்கிறார்கள், அதாவது ஆக்டிவ் கேலக்டிக் நியூக்ளியே என்று. அந்த ஆக்டிவாக இருக்கும் கேலக்டிக் நியூக்ளி தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கருந்துளை இருப்பதை உறுதி செய்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் தீவிரமான AGN, active galactic nuclei உருவாக்குவது குவேசார்கள் தான்.
பிரம்மாண்டமான சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலின் குவேசார் வானத்தில் தெரியும் மிக மிக பிரைட்டான நட்சத்திரங்கள் கொடுக்கும் ஒளி லைட்டை விட இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்கள் வெளிப்படுத்தும் AGN light பிரகாசமானது ட்ரில்லியன் மடங்கு அதிகமாக இருக்குமாம். ஒரு ட்ரில்லியன் என்பது 1,00,000 கோடி தான் ஒரு ட்ரில்லியன். அதுபோல ட்ரில்லியன் மடங்கு அதிக அளவு பிரைட்டை தரும் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலின் குவேசார்கள். இந்த ஒளியை தேடிய விஞ்ஞானிகள் JWST James Webb Space Telescope powerful infrared டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் கண்டுபிடித்தார்கள். அதில் ஒன்று மிட் இன்ஃப்ராரெட் கேமரா, மற்றொன்று நியர் இன்ஃப்ராரெட் கேமரா மற்றும் பவர்ஃபுல் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியும் பயன்படுத்தி தான் அந்த ஜேம்ஸ் வெப் இவ்வளவு தொலைவில் இருந்த கேலக்சியின் கருந்துளையை கண்டுபிடித்துள்ளார்கள். கருந்துளைகள் எப்படி உருவாகின்றன என்பதற்கான விளக்கம் நிறைய இருக்கலாம். இன்னமும் பல தேடல்கள் தேவைப்பட்டுதான் இருக்கிறது. பல தேடல்கள் தேவைப்படுகிறது. விரைவில் விஞ்ஞானிகள் சரியான ஆதாரத்தை தேடி கண்டுபிடிப்பார்கள். மேலும் இந்த GN-Z11 கேலக்சியின் கருந்துளை எப்படி உருவாகி இருக்கும், அது எவ்வளவு தீவிரமானது என்பதை எல்லாம் கண்டுபிடிக்க நாட்கள் ஆகும். எது எப்படியோ ஒரு வழியாக விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தின் தொலைதூர கேலக்சியிலும் பிளாக் ஹோல் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.